வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வைகை ஆற்றில் குளிக்க சென்ற கல்லூரி மாணவர் மாயம். 6 மணி நேரமாக தேடும் பணி தீவிரம். மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகே வைகை ஆற்றில் குளிக்க சென்ற 18 வயது கல்லூரி மாணவர் சந்தோஷ் என்பவர் நீரில் மூழ்கி மாயமான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து 6 மணி நேரத்திற்கு மேலாக தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சந்தோஷ் வயது 18, கல்லூரி மாணவர். இவர் மதுரை மாவட்டம் பரவை அருகே உள்ள சத்தியமூர்த்தி நகரை சேர்ந்த ராஜா என்பவரின் இரண்டாவது மகன். சந்தோஷ் தனது தந்தையுடன் சேர்ந்து அவர்களது டாடா ஏஸ் வாகனத்தை கழுவுவதற்காக வைகை ஆற்றுக்கு சென்றுள்ளார். வாகனத்தை கழுவிய பிறகு அவர் தனியாக ஆற்றில் குளிப்பதற்காக சென்றுள்ளார். அதிக அளவு தண்ணீர் செல்வதாக அங்கிருந்தவர்கள் சந்தோஷுக்கு எச்சரிக்கை விடுத்தும் அதனை அலட்சியமாக வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. ஆற்றில் மூழ்குதல் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் குளித்துக் கொண்டிருந்த சந்தோஷ் நீச்சல் தெரியாத நிலையில் திடீரென்று ஆற்றில் இருந்த சுழல் பகுதியில் சிக்கி நீரில் மூழ்கி மாயமானார். அருகில் இருந்தவர்கள் உடனடியாக அவரை காப்பாற்ற முயற்சித்தும் முடியவில்லை. இந்த சம்பவம் குறித்து உறவினர்களுக்கும் சமயநல்லூர் காவல்துறைக்கும் சோழவந்தான் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சோழவந்தான் தீயணைப்பு துறையினர் உடனடியாக மாணவரை தேடும் பணியை தொடங்கினர். ஆற்றில் நீரின் வேகம் மற்றும் சுழல் அதிகமாக இருந்ததால் தேடுதல் பணியில் சவால் ஏற்பட்டது. இருப்பினும் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து 6 மணி நேரத்திற்கு மேலாக தீவிரமாக சந்தோஷை தேடி வருகின்றனர். ஆற்றில் மூழ்கி மாயமான தன் மகன் சந்தோஷை நினைத்து அவரது தாயார் மற்றும் சகோதரி ஆகியோர் கதறி அழுத காட்சிகள் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அரசு தரப்பில் வைகை ஆற்றில் அதிக அளவு நீர் வருவதால் அபாயம் உள்ளதாக முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இளைஞரின் இந்த அலட்சிய போக்கே இத்தகைய விபத்துக்கு காரணமாகியுள்ளது. கல்லூரி மாணவரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.